ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்ற காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லாருமே ஆங்கில புத்தாண்டை பார்த்துட்டீங்க. இப்ப பார்க்கக்கூடிய பலன் தமிழ் புத்தாண்டு. ஒரு தமிழனா பிறந்தால் தமிழ் புத்தாண்டு அனைவருமே எதிர்பார்ப்பாங்க. இது எல்லாருமே பார்க்கக்கூடிய பலன். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த வருஷம் எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போகுது. ஃபர்ஸ்ட் இந்த வருஷத்துடைய பேர் என்னங்க? அதாவது விசுவாசு வருடம். இந்த வருஷம் வந்து இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா குரோதி வருடம், இது வந்து விசுவாசு வருடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பேர்லயே பாருங்க நிறைய அர்த்தம் இருக்கு பாருங்க. இந்த வருஷத்துல யார் ராஜா வரார்? சூரிய பகவான் ராஜா வராருங்க. இது மிகப்பெரிய ஒரு யோகம். அப்ப சூரிய பகவான்னா என்ன? நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் நிறைய இந்த வருஷத்துல அதிகமா இருக்கும். வெப்பநிலை அதிகமா இருக்கும். அரசாங்க அரசியல நிறைய விஷயங்கள் மாற்றம் வரலாம் இந்த வருஷத்துல. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடான விஷயம் நிறைய நடக்கும். நிறைய எல்லாமே நேர்வழியில மட்டும் போகக்கூடிய அமைப்பு இந்த வருஷத்துல கண்டிப்பா உண்டு. இதான் இந்த வருஷத்துடைய பலன். பொதுவா பாருங்க, இந்த பன்னெண்டு ராசிக்கும் இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுதுன்னு பார்ப்போம். ஏன்னா நிறைய பேர் குரு சுக்ரன் டிவி சேனலுக்கு, நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய பன்னிரெண்டாவது ராசி தான் இந்த மீனராசி. இதுலயுமே பாருங்க, மீனராசிக்காரங்க பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் மீனராசிக்கு அதிகமா இருக்கும். எப்படி? பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா டேலண்டான குணம் இந்த மீனராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, மீனராசிக்காரங்க எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தன்மானமும் தன்னம்பிக்கையான குணமும் மீனராசிக்கிட்ட அதிகமா உண்டு. விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணமும் இந்த மீனராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். பயங்கரமா புத்திசாலி இருப்பாங்க. எப்படி மீனராசிக்கார பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம், நல்லா டேலண்டான குணம் எல்லார்ட்டையும் இவங்ககிட்ட அதிகமா நம்ம எதிர்பார்க்கலாம். எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மீனராசிக்காரங்க. தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் மீனராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு விஷயத்துல விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த மீனராசி தான்.
அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன். நம்ம அனைத்து மெயினா ஆங்கில புத்தாண்டுக்கு தான் எல்லாருமே ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இருந்தாலும் தமிழ் புத்தாண்டுல அவ்வளோ ஒரு விசேஷம் இருக்கு. இப்ப தமிழ் வருஷம் பிறந்துட்டா ஏன் ஜாதகம் பாக்குறாங்க சொல்லுங்க? ஏதாச்சும் நம்ம வருஷத்துல அது மாற்றம் வராதா அப்படின்னு பார்ப்பாங்க. ஏன்னா அந்த வருஷத்துலதான் எல்லா கோவிலையும் பாருங்க பஞ்சாங்கம் வாசித்தல்னு சொல்லுவாங்க. யாரு ராஜா, யாரு மந்திரி, எங்கே மழை பெய்யும், எங்கே பெய்யாது, எந்த திசை நல்லா இருக்கும், எதை வச்சு சொல்லுவாங்க? இந்த வருஷத்துல பஞ்சாங்கத்தை வச்சுதான் சொல்லுவாங்க. அப்ப இந்த வருஷத்துல யார் ராஜா வர்றது? சூரிய பகவான் வர்றாரு. எல்லாமே சூரியனுடைய ஆதிக்கம் தான். இந்த வருஷத்துல பேர் என்ன? விசுவா வசு வருடம். விசுவா வசு வருடம். அப்ப பேர்லயே பாருங்க, நிறைய விஷயங்கள் இந்த பேர்லயே இருக்கும், அடங்கி இருக்கும் பாருங்க. விஸ்வாசம் சொல்லுவாங்க அதுக்கு பேரு. அப்ப இந்த வருஷத்துல பாருங்க நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் இந்த வருஷத்துல இருக்கும். இந்த வருஷத்துல என்ன நட்சத்திரத்துல பிறக்கிறாருன்னா சுவாதி நட்சத்திரத்துல இந்த வருஷம் பிறக்குது. சுவாதி நட்சத்திரம் கும்ப லக்கணத்துல இந்த வருஷம் பிறக்குது. கும்ப லக்கணம் சுவாதி நட்சத்திரம். லக்னாதிபதியான சனி பகவான், ராகு பகவான் எல்லாமே சேர்ந்து இருக்கு பாருங்க ரெண்டாம் இடத்துல. அப்ப இந்த வருஷம் ராஜா சூர்யா இருந்தாலும் சனி ராகுடைய ஆதிக்கம் அதிகமா இந்த வருஷத்துல இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா லக்னம் தானே ஃபர்ஸ்ட் உயிர். இப்ப உலகத்துக்கு பார்க்கணும்னா லக்னாதிபதி யாரு? சனி பகவான். அதோட யாரு இருக்கிறது? சுக்கிரன் இருக்காரு, புதன் இருக்காரு, ராகு இருக்கு, சனி பகவான். நாலு கிரகம் ஒரே இடத்துல இருக்கு. அப்ப எல்லா கிரகத்தையுமே வழி நடத்தக்கூடிய கிரகம் எந்த கிரகம் மாறிடும்? ராகம் மாறிடும், அப்படியே டோட்டலா மாறிடும் இந்த வருஷம். இப்ப ராகுனா என்ன? கெமிக்கல், பிரம்மாண்டம், அரசியல், அடுத்து பாத்தீங்கன்னா கலப்படம் பொருள், பெட்ரோலியம், திரவ பொருள் எல்லாமே பாருங்க பயங்கரமா இருக்கும் இந்த வருஷத்துல. அதோடைய வளர்ச்சிகள் பயங்கரமா இருக்கும். இது எல்லாமே யாருடைய வீட்டுல இருக்கு? குருவுடைய வீட்டுல இருக்கு. அப்ப நகை விலை உயரும், கலைத்துறை பயங்கரமா. ஏன்னா சுக்கிரன் அங்க சேர்ந்திருக்கார் லக்னாதிபதியோட. கலை, சினிமா, கலை இதெல்லாம் பாருங்க பயங்கரமா இருக்கும் இந்த வருஷத்துல. அரசியல்வாதி, அரசாங்க சம்பந்தப்பட்ட நிறைய மாற்றங்கள் இது எல்லாமே இந்த வருஷத்துல நடக்கும். இந்த வருஷத்துல பாருங்க எதிர்பாராத ஒரு மாற்றங்கள்லாம் இந்த வருஷத்துல உண்டு. இது வந்து லக்னாதிபதி நின்ற இடத்த வச்சு நான் சொல்றேன். அதிகமா பாருங்க இந்த வருஷத்துல செவ்வாய் வந்து நீசத்துல உட்காந்து, அப்ப யூனிஃபார்ம் போட்டவங்க, மருத்துவத்துல உள்ளவங்க, இவங்கெல்லாம் பாருங்க நிறைய விஷயத்துல நிறைய விஷயத்துல பேரு புகழும் வரும். ஒரு சில பேருக்கு நிறைய ஒரு மாற்றம் வாழ்க்கையில வரும், சில பேருக்கு ஒரு சில தடைகளும் வரும். அவங்க ஜாதகத்துல செவ்வாயை பொறுத்து தான் சொல்ல முடியும். ஏன்னா யூனிஃபார்ம், எந்த யூனிஃபார்ம் போட்டிருந்தாலும் சரி, அவங்க விஷயத்துல ஒரு நிறைய ஒரு மாற்றங்கள் இந்த வருஷத்துல அதிகமா இருக்கும். மழை இந்த வருஷம் பயங்கரமா இருக்கும். இந்த வருஷம் விவசாயத்துக்கு வந்து எந்த ஒரு பற்றாக்குறையும் இருக்காது. அதிகமா ராகு இருக்கனால சொன்னால இந்த கலப்பட சம்பந்தப்பட்ட பொருள், இந்த உளுந்து, பருப்பு வகை உணவுகள் இதெல்லாம் அதிக விளைச்சல் பார்க்கலாம் இந்த வருஷத்துல மட்டும். இந்த வருஷத்துல இது மாதிரி நிறைய இருக்கும். பெட்ரோலிய விலை உயர்வு உயர்றது, திரவ பொருட்கள் அதிகமா உயர்றது, கெமிக்கல் அதிகமா உயர்வுக்கு போறது, ஆயில் சம்பந்தப்பட்ட விலை உயர்றது, இது எல்லாமே இந்த வருஷத்துல நீங்க பாப்பீங்க. இந்த வருஷத்துல மட்டும் பாருங்க, நகை விலை உயர்வு, இதெல்லாமே இந்த வருஷத்துல இருக்கும். நான் அது பொதுவா சொல்றேன். அது மட்டும் இல்லாம பாருங்க, இப்ப மெயினா ராசிக்குள்ள போயிருவோம். ஏன்னா ராசியில சனி பகவான் இருக்கார் இந்த வருஷத்துல பாருங்க, உங்களுக்கு ஜென்ம சனி வரும். அடுத்து நாலாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். அதாவது நாலாம் இடத்துல குரு பகவான், அதாவது மிதுன ராசியில. அடுத்து ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் இருப்பார். ஆறாம் இடத்துல கேது பகவான், அதாவது சிம்ம ராசியில. அடுத்து பன்னெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருப்பார். இதான் இந்த வருஷத்துடைய கிரகத்துடைய கோள்கள். இந்த வருஷத்துல இந்த ஏன் இந்த கிரகத்தை வச்சு மையமா வச்சிருக்கிறாங்கன்னா, இருக்கிறதுலே இந்த சனி பகவான், குரு பகவான், கேது பகவான், ராகு பகவான் இதெல்லாம் ஒரு ராசியில அதிக நாள் சஞ்சாரம் செய்யும், அதிக நாள் பயணிக்கும். அப்ப இதை வச்சுதான் நம்ம முடிவு பண்ணணும், நல்லதா கெட்டதா அப்படின்னு. அப்ப நிறைய பேர் பாருங்க என்ன சொல்லுவாங்க, ஜென்ம சனி வந்துருச்சு அப்படிம்பாங்க. ஜென்ம சனி வந்தாலும் இந்த மீனராசியை பாதிக்காது. ஏன்னா குரு நாலாம் இடத்துக்கு போறாரு. உங்களுடைய சுகஸ்தானத்துல உங்களுடைய குடும்பஸ்தானத்துல போய் குரு உட்கார்றாரு. அப்ப நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இந்த வருஷத்துல வரலாம். இதை விட இந்த ராகு கேது பொதுவா அந்த பாவ கிரகங்கள் பாவமான இடத்துல மறையிறது மிகப்பெரிய ஒரு ராஜயோகம். கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்கல்ல, அது பயங்கரமா வேலை செய்யும். ஜென்ம சனி பொதுவா ஒரு மனிதனுடைய எல்லாத்தையும் மாத்தும். ஏன்னா விரைய சனி கடுமையான செலவை பார்த்தது. ஏன்னா அந்த மீனராசிக்காரர் கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, வருமானத்திலேயோ பெருகொண்ட பணத்திலேயோ ஒரு பணத்தை கொடுத்தா அந்த பணத்தை வாங்கியிருக்க மாட்டாங்க. இல்ல இட பிரச்சனை வந்திருக்கும், இல்ல பூமி பிரச்சனை வந்திருக்கும், இல்ல சகோதர சகோதரிகள் ஒரு மன வருத்தம் பார்த்திருப்பாங்க, தொழில் உத்தியோகத்துல ஒரு மந்தமான தன்மையை பார்த்திருப்பாங்க. இது மாதிரி நிறைய விஷயத்த நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஏன் படிப்பு கல்வியே பாருங்க, எதிர்பார்த்த அளவு சரியான ஒரு அனுகூலம் இதுக்கு முன்னாடி இருந்திருக்காது. வீடு, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, நண்பர்கள் பிரச்சனை, எல்லாமே நீங்க நிறைய விஷயத்த பார்த்திருப்பீங்க. இது எல்லாமே இதுக்கு முன்னாடி பார்த்தாங்க, இனிமே பார்க்க மாட்டாங்க. இனிமே நல்ல ஒரு டைமிங் வேலை செய்யும். அதாவது இந்த மீனராசியை பொறுத்தவரை இனிமே எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையும். வாழ்க்கையில எல்லா விஷயமுமே கண்டிப்பா நடக்கும். இனிமே இங்க போகக்கூடிய பாதை எல்லாமே பயங்கரமான ஒரு வெற்றியான ஒரு பாதையை பார்க்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமைஞ்சே தீரும். இனிமே நல்ல ஒரு, ஏன்னா படிப்பா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், எல்லாமே நிறைய பேருக்கு பாருங்க, வீடு கட்டாங்கன்னா இந்த வருஷத்துல என்ன பண்ணணும் தெரியுமா? ஜென்ம சனி வரும்போது வீடோ இடத்துலயோ பணத்தை விரயம் பண்ணணும். யார்? மீனராசிக்காரங்க. வீடு, இடம், பூமி சார்ந்த விஷயம் அதிகமா வாங்கக்கூடிய யோகமோ இல்லை விற்கக்கூடிய யோகமோ எல்லாமே வரும். படிப்பு கல்வியில எதிர்பார்த்த அளவுக்கு பயங்கரமான ஒரு வெற்றி கிடைக்கலாம். கல்வி சம்பந்தப்பட்ட துறை மீனத்தை பொறுத்தவரை, ஏன்னா பதினொன்னு கூடயும் பன்னெண்டாம் கூடிய அங்கே சனி பகவான் இருக்கார். இப்ப வெளிநாட்டுல படிச்சாலும் சரி, இங்க போய் படிச்சாலும் சரி, எந்த ஒரு படிப்பு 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 கல்வி நல்ல ஒரு மாற்றம் வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பாரு. ஆனா வேலை உத்தியோகம் மாற்றம் கண்டிப்பா இருக்கும் இந்த வருஷத்துல. ஏன்னா நாலாம் இடத்துல குரு போறதுனால உத்தியோகத்துல ஒரு சேஞ்ச் கண்டிப்பா ஆரம்பத்திலே கொடுத்துருவார். இந்த வருஷம் இப்ப தமிழ் புத்தாண்டு சித்திரை மாசம் பிறகுதான் ஆரம்பத்திலே வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். கண்டிப்பா கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை இருக்காது. பொருளாதார வருமானம் ஓரளவுக்கு நார்மலா இருக்கும், கண்டிப்பா பாத்துக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, சகோதர சகோதரி உறவு நல்லா இருக்கும். திருமண சம்பந்தப்பட்ட பேச்சுகள் பேசி இந்த வருஷம் திருமணம் நிறைய பேருக்கு முடியும். அது காதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி. ஆனா வீட்டுல ஒரு சுபகாரியம் சுப செலவு கண்டிப்பா பண்ணணும், அதுக்கான அமைப்பு உண்டு. அதே மாதிரி பாருங்க, கலைத்துறை சம்பந்தப்பட்ட விஷயம் சூப்பரா இருக்கும்.
கலைத்துறை சார்ந்த விஷயம், கமிஷன் ஏஜென்சி, அடுத்து மருத்துவர்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா மெயினா இந்த இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஐடிஐ ஃபீல்டில் உள்ள நபர்கள், இந்த துறை எல்லாமே பாருங்க நல்ல ஒரு பட்டையை கலப்பக்கூடிய கனவுலும் கண்டிப்பா வரும். மேல் படிப்பு பட்டப்படிப்பு படிக்கணும்னா அரசாங்க சம்மந்தப்பட்ட வேலை எழுதுறீங்கன்னா உங்க ஜாதகத்தோட யாருக்கெல்லாம் சூரியன் தொடர்பு இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா எல்லாருமே அரசாங்க வேலைக்கு எழுதாதீங்க. ஜாதகத்துல சூரியன் தொடர்பு இருந்தாதான் அரசாங்க வேலைக்கு நீங்க முயற்சி பண்ணணும், இல்லைன்னா பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த வருஷத்துல நிறைய பேருக்கு அரசாங்க வேலை வரலாம். ஏன்னா எழுத்து கணிதம், எழுத்து சம்பந்தப்பட்ட வீட்டுல போய் குரு இருக்கிறதுனால கண்டிப்பா அது சார்ந்த விஷயம் வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கும். அதே மாதிரி கமிஷன் ஏஜென்சியும் சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் இருந்தாலும் நல்லா இருக்கும். நெருப்பு சம்பந்த துறை, இரும்பு சம்பந்த துறை, ஷேர் மார்க்கெட்டிங், இது எல்லாமே பாருங்க பட்டையை கிளப்பக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையும். பெண்களுக்கு பாருங்க நல்லா இருக்கும். விளையாட்டுத்துறை எல்லாமே சூப்பரா அமையக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம் நிறைய கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இருக்கும். பூர்வீக சொத்து, பூர்வீகத்தில் உள்ள கோர்ட்டு கேஸ் வழக்கு ஒரு முடிவுக்கு வரும் இந்த வருஷத்துல மட்டும். இப்ப நட்சத்திரம் பார்க்கும்போது அவருடைய முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய முயற்சிலாம் தோல்வியிலே முடிச்சு இனிமே வெற்றியா வரும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், இடமாற்றம், தொழில் சார்ந்த விஷயம் இது எல்லாமே மாற்றக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். ஒரு சுப செலவு, சுபகாரியம் குடும்பத்தில் நடக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமைஞ்சே தீரும். பாத்துங்க. அதாவது இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்லா உழைக்கக்கூடிய திறமையும் நல்ல ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணமும் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். லாபம், வருமானம், வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம் இது எல்லாமே சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார். இனிமே விரைய செலவு அதிகமா இருக்காது. இனிமே வருமான இன்கம் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். நீங்க போகக்கூடிய பாதையுமே ஒரு வெற்றி பாதை அமையும். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரான நேரமா வருது. ஏன்னா இனிமே செலவு இருக்காது, இனிமே வரவா நீங்க பார்க்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். பாத்துங்க. நல்ல ஒரு டைம், நல்ல ஒரு சூப்பரான ஒரு யோகம் கண்டிப்பா உங்களை தேடி வரும். அதாவது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே ஒரு புத்திசாலி குணம் இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி என்ன காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசுவாங்க. இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. ஏன்னா புதன் நீசமா இருந்தனால ஒரு மேக்சிமம் ரெண்டு மாசம் ரொம்ப தடையை பார்த்துட்டாங்க. குடும்பமா இருக்கட்டும், வீடா இருக்கட்டும், இடமா இருக்கட்டும், பூமியா இருக்கட்டும், நண்பரா இருக்கட்டும், பழக்கமா இருக்கட்டும், இந்த தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், படிப்புகள் எல்லாத்தையும் தடை பார்த்துட்டாங்க. இனிமே பார்க்க மாட்டாங்க. இனிமே ஐடிஐ ஃபீல்டு, அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு field, real estate business, share market இது எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த ஒரு காரியம் எடுத்தாலுமே இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கும். கமிஷன் வியாபாரம் எல்லாமே சூப்பரா இருக்கும். மெயினா ஆசிரியர் வேலை, மருத்துவ வேலை எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன் மீனராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள புத்தாண்டாகவே அமைகிறது.